அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜம்மியத்துல் உலமா ஹிந்தினுடைய அறிமுகத்திற்கான தொடர் காணொளிகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இது மூன்றாவது காணொளி. ஜம்மியத்துல் உலமா ஹிந்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கும் போதெல்லாம் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் எதுவெல்லாம் ஜம்மியத்துல் உலமா ஹிந்தினுடைய நிர்வாக குழுவில் முடிவு செய்யப்படுகின்றதோ அந்த தீர்மானங்களை அடுத்ததாக இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இந்தியா முழுவதிலும் எடுத்துச் செல்லக்கூடிய பணியை மேற்கொண்டது. ஒத்துழையாமை இயக்கம், பல்வேறு விதமான ஒப்பந்தங்கள், ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அஹிம்சாவளி போராட்டம், இவைகள் அனைத்திலும் துணிந்து நின்றது. இந்த நேரத்தில் ஷேகுல் ஹிந்த் மஹமூது அல் ஹசன் ரஹமத்துல்லா அலி அவர்கள் தங்களுடைய திட்டத்தை மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள். இதுவரையிலும் நாமே நின்று இந்த சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருந்தோம். இனிமேல் ஏதாவது இந்தியாவினுடைய மேல் ஜாதி மக்களின் ஒருவரை தலைவராக கொண்டு இந்தியாவின் மக்கள் அனைவரையும் ஒன்றிணைப்போம். முஸ்லிம்கள் மட்டும் நின்று போராடுவதற்கு பதிலாக அனைவரையும் இணைத்து போராடுவோம் என்பதாக ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர்களால் கண்டறியப்பட்டவர்தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. மும்பையினுடைய துறைமுகத்தில் வந்து இறங்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு நபரை ஹஜ்ரத் ஷேகுல் ஹிந்த் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கண்டறிந்து இவர் மூலமாக இவரை தலைவராக கொண்டு நாம் இந்த இயக்கத்தை கொண்டு அஹிம்சை இயக்கத்தை சுதந்திர போராட்டத்தினுடைய மற்றொரு வியூகமாக கொண்டு செல்லலாம். ஜம்மியத்துல் உலமா ஹிந்த் முழுமையான பண உதவிகளை செய்யும், தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யும். மகாத்மா காந்தியினுடைய தலைமையில் அனைத்து இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செய்து விடுதலை போராட்டத்தை தூண்டும். இது முடிவாகின்றது. மகாத்மா என்று ஃபரங்கி மஹல்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெயரும் வைக்கின்றார்கள். மகாத்மா என்று பெயர் கொடுத்ததும் ஜம்மியத்துல் உலமா ஹிந்து தான். காந்திஜி அவர்களுக்கு இந்தியா முழுவதிலும் செல்வதற்காக வேண்டியுள்ள உதவிகளில் ஈடுபட்டதும் ஜம்மியத்துல் உலமா ஹிந்து தான். அதற்கு பிறகுதான் விடுதலை போராட்டம் இன்னொரு பரிமாணத்தை பெறுகிறது. அஹிம்சை போராட்டமாக அது மாறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.